ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Annai Madiyile சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, நான் இந்த நாளில் வந்து இந்த டேட்டில் வந்து iui பண்ணியிருக்கேன், நான் எப்போ pregnancy test எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோவாக தான் இருக்க போகுது. அதாவது iui பண்ணதுக்கு அப்புறமாக pregnancy test வந்து எப்போ எடுக்கலாம், என்னென்ன முறைகளில் எடுத்து பார்க்குறது நல்ல முறையாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வீடியோவில் நம்ம பேசலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக ஒரு கொஷின் வந்துகிட்டே இருக்குது. அது என்ன கொஷின் அப்படின்னா, எனக்கு வந்து இத்தனையாவது நாள் வந்து iui பண்ணியிருக்காங்க, இல்லைன்னா ஒரு டேட் சொல்லி இந்த டேட்டில் எனக்கு iui பண்ணியிருக்காங்க, நான் எப்போ வந்து pregnancy test எடுக்கட்டும், டாக்டர் வந்து இந்த டேயில் வந்து என்னை திரும்ப வர சொல்லியிருக்காங்க, ஸோ நான் அதுக்கு முன்னாடியே pregnancy test எடுக்கணுமா அப்படின்றதெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க. சில பேர் வந்து எனக்கு இத்தனை நாட்களில் வந்து பீரியட் சைக்கிள் இருக்குது, ஸோ நான் எத்தனையாவது நாள் வந்து ஐ அதாவது iui பண்ணியிருக்கேன், இப்போ எத்தனையாவது நாள் வந்து நான் pregnancy test எடுக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. சிலர் வந்து ரெகுலர் பீரியட் இருக்குது, சிலர் வந்து இர்ரெகுலர் பீரியட் இருக்குது, ஸோ நான் எப்போ வந்து பீரிய pregnancy test எடுக்கணும் அப்படிங்கிறதையும் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கான பதில் தான் இன்றைக்கி வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உங்களுக்கு iui பண்ணியிருக்காங்க அப்படின்னா iui பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு சில டேப்லெட்ஸ் வந்து டாக்டரே சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ப்ரொஜெஸ்ட்ரோன் இருக்கும், அப்புறமா வந்து உங்களுக்கு ஃபாலிக் ஆசிட், அயன் டேப்லெட் இப்படியான டேப்லெட்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் இரு கொடுத்ததோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த டேப்லெட்ஸ் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் கொடுப்பாங்க. ஸோ ஃபிஃப்டீன் டேஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு இந்த டேப்லெட்ஸ் முடிஞ்சு ஒரு மூணு நாட்கள் கழித்து வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களை அதுக்கு முன்னாடி அவங்க pregnancy test எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் கழித்து நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த ஃபிஃப்டீன் டேஸ் முடிஞ்சு அப்புறம் ஒரு த்ரீ டேஸ் கழித்து நீங்கள் வந்து pregnancy test எடுக்கிறது ஓகேவாக இருக்கும். அதாவது பதினைந்து நாட்களுக்கு பிறகு வந்து தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா வந்து பதினைந்து நாட்கள், அதாவது iui பண்ணினதில் இருந்து நான் சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு பீரியட்ஸ் ஆனதில் இருந்தெல்லாம் கிடையாது, iui பண்ணதில் இருந்து. ஸோ iui பண்ணதில் இருந்து பதினைந்து நாட்கள் கழித்து நீங்கள் வந்து தாராளமாக pregnancy test எடுத்து பார்க்கலாம். ஸோ யூரின்லேயோ இல்லை பிளட்லேயோ வந்து ஹெச்சிஜி ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாக இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பட் எல்லாருக்குமே வந்து அந்த பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது சரியாக வருமானு சொல்ல முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பதினைந்து நாட்களில் யூரின் டெஸ்ட்டில் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் பிளட் டெஸ்ட்டில் கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். பட் யூரின் டெஸ்ட்டில் வந்து தெரியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய பீரியட்ஸ் டேட், அதாவது நீங்கள் இப்போ முதல் மாதம் எந்த நாளில் பீரியட் ஆனீங்களோ அதே நாள் வந்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறமாக ஒரு டூ த்ரீ டேஸ் தள்ளி அந்த pregnancy டெஸ்ட்டை எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இரெகுலர் பீரியட் இருக்கிறவங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு வந்து ஓவல்யூஷன் ஆனி iui பண்ணதில் இருந்து தான் கணக்கு வரும். ஸோ iui பண்ணதுக்கப்புறமா அவங்களும் தாராளமாக பதினைந்து நாட்களுக்கு மேலே வந்து அந்த pregnancy டெஸ்ட்டை எடுத்து பார்க்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ உங்களுக்கு பதினைந்து நாட்கள் ஆகி டாக்டர் கொடுத்த டேப்லெட்ஸ் எல்லாம் முடிஞ்சும் நீங்கள் பீரியட்ஸ் ஆகாமல் இருக்கீங்க அப்படின்னும் போது ஒரு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுறது, ஒரு ஒன் வீக்கோ இல்லைன்னா டென் டேஸோ கூட நீங்கள் வெயிட் பண்ணலாம். அதுக்காக ரொம்ப நாட்கள் வெயிட் பண்ணணும்னு சொல்ல வரல. ஒரு சில நாட்கள் வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ப்ரெக்னன்சியை கன்ஃபார்ம் பண்ணுறது பெட்டராக இருக்கும். அப்படி இல்லை எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக தெரிஞ்சுக்கணும், நான் கன் கன்சீவாக இருக்கேனா இல்லையான்றது என்னால் தெ எனக்கு தெரிஞ்சுக்கணும், ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படின்றவங்க தாராளமாக அந்த பதினைந்து நாட்கள்லேயே பீட்டா ஹெச்சிஜி டெஸ்ட் வந்து எடுத்து பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பீட்டா ஹெச்சிஜி டெஸ்ட்டுன்றது ஒரு டைம் மட்டும் எடுத்தீங்கன்னா தெரியாது. ஸோ அது ஒரு டூ டைம்ஸாவது எடுக்கணும். அதாவது நீங்கள் இப்போ இன்றைக்கி எடுக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி விட்டு அடுத்த நாள் விட்டு அதுக்கு அடுத்த நாள், ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்து பாருங்கள். அப்படி எடுக்கும்போது அது வந்து டபுளாக இருக்கணும், டபுளாகி இருக்கணும், இல்லை டபுளுக்கும் அதிகமாகி இருக்கணும், இல்லைன்னா முன்னாடி ஃபஸ்ட் டைம் எடுத்ததை விட அதிகமாகி இருக்கணும். ஓரளவாவது அதிகமாக அந்த ஹெச்சிஜி ஹார்மோனினுடைய லெவல் வந்து பிளட்டில் அதிகமாகி இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா ப்ரெக்னென்ட்ன்றதை கன்ஃபார்மாக சொல்லிக்க முடியும். ஸோ உங்களுக்கு iui முடித்ததுக்கு அப்புறமாக pregnancy test எப்போ எடுக்கலான்னா பதினைந்து நாட்கள் முடிந்து ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் தள்ளி, அதாவது ஒரு பதினெட்டாவது நாளில் அப்படி நீங்கள் தாராளமாக pregnancy test, அதாவது யூரின் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பீட்டா ஹெச்சிஜி டெஸ்ட் கூட எடுத்து பாருங்கள். உங்களை டாக்டர்ஸே வந்து அப்படி தான் வர சொல்லுவாங்க. ஸோ இல்லைன்னா நீங்கள் டாக்டர் எப்போ வர சொல்கிறாங்களோ அப்போது நீங்கள் டாக்டரை போய் பார்த்தீங்கன்னா அவங்களே அங்கே pregnancy test எடுத்து பார்ப்பாங்க. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு என்ன இது அப்படின்ற ரிசல்ட்டை வந்து அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.